காட்டுல கிளியும் காக்காயும் உட்காந்து பேசிட்டு இருந்ததா அப்ப காக்காய பாத்தி கிளி சொல்லிச்சா ரொம்ப திமுறா யூ டேரக்டி காக்காய் தள்ளி உட்காரு காக்கா கேட்டுதான் ஏன் இப்படி இன்சல்ட் பண்றேன் நீ பிளாக் அண்ட் ஒயிட் நான் மல்டி கலர் ஏன் கலர் தான் அம்மா தமிழ்நாட்டில் இலவச டிவி கொடுத்த போது அதான் கலர் டிவி தான் கேட்டானே ஒழிய பிளாக் அண்ட் ஒயிட் டிவி அதான் வாங்கிட்டானா அதனால கலருக்கு தான் மரியாதை ஜாஸ்தி பிளாக் அண்ட் ஒயிட்னா மரியாதை இல்லையே

கிளிய புடிச்சு நேரம் வீட்டுல கொண்டாந்து வச்சுக்கிட்டு அந்த கிளிக்கு பேசுறதுக்கு பழக்கிறான் இந்த காக்கா பின்னாடியே வந்து என்னன்னு பாக்குது இந்த கிளிக்கு என்ன சொல்லிக் கொடுக்கறான் குட் மார்னிங் சொல்லு அப்படி கத்து கொடுக்குறான் கிளிக்கு வரல பூண்டு இருக்கு இல்லையா கார்லிக் பூண்ட சுட்டு நாக்கில வச்சு கிளிய பேச பழக்குவானா இந்த பூண்டை தூக்கி கிளி நாக்கில வச்சு கீச்சு மூச்சுன்னு கத்துது அன்னைக்கு அம்மாவாசை காக்காய்க்கு வாசல்ல சோறு வச்சிருக்கேன் அவன் பண்டாட்டி கா கான்னு கத்துற உடனே இந்த காக்கா சோத்த பார்த்து கிளிய பார்த்து சோத்த பார்த்து கிளிய பார்த்து ஒரு வாட்ச் சொல்லிச்சு பாத்தியாரா அவன் வாஷையில பேசுறதுக்கு உனக்கு சூடு வைக்கிறான் என்ன என் வாஷையில கூப்பிட்டு சோறு வைக்கிறான்